வணக்கம், நான் உங்கள் BKK in Life Designs with BKK. இன்று ஒரு நல்ல செய்தியோடு உங்களை பார்ப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். என்ன செய்தி அப்படின்னா, முதல்ல என்கிட்ட நிறைய பேர் ஃபோன் பண்ணுறாங்க, பேசுகிறாங்க. திடீர்னு ஒரு பொண்ணு என்ன பண்ணுச்சு, அங்கேருந்து ஃபோன் அடிச்சுட்டே இருந்தது. ஆஃபீஸ் ஹவர்ஸில் 6 மணிக்கு மேலே பேசுவானே, 6 மணிக்கு மேலே பேசிட்டு அதுக்கும் அதை கணவருக்கும் பிரச்சனை ஓடிட்டுருக்கு. அப்போ அதனால் அந்த பொண்ணு என்கிட்ட சொல்லுது, நான் அவர் வீடு எதிர்க்க தான் இருக்குது, நான் தினம் கதவை திறந்து வாசை பெருக்கிட்டு வருவேன், ஒரு சாவி என் கையில் இருக்குது, அதை வச்சு அதை நான் இப்போ காணாம அடிச்சு போயிட்டேன், அது எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சி கொடுங்க. எனக்கு நிஜமாகவே ஷாக்காக இருந்தது. ஏன்னா நான் எப்போவுமே சொல்கிறேன், நான் மந்திரம் தந்திரம் இதெல்லாம் எனக்கு தெரியாது. ரெண்டாவது, கடவுளை தவிர நான் வேறு எதுவுமே நினைக்கிறது கிடையாது. நான் ஜோதிடம் ஆருடம் சொல்கிற ஆளும் கிடையாது. உங்களை மாதிரி ஒரு சாதாரண மனிதன். இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் என்னை பிரபஞ்சத்தால் தேர்ந்தெடுத்துக்கப்பட்டு இந்த விஷயத்தை வெளியில் சொல்கிறேன் அப்படின்னு நான் நினச்சிக்கிறேன். ஓகேயா? இது ஒரு கதை. நான் சொன்ன அம்மா அதெல்லாம் எனக்கு தெரியாது, எப்படி கண்டுபிடிக்கணும்னு தெரியாது, சொல்லவும் முடியாது, நான் சாதாரண ஆள் அப்படி சொல்லி விட்டுட்டேன். வாழ்க்கையில் என்ன ஆயிடுதுன்னா, ஒரு பைத்தியகாரத்தனமான எதிர்பார்ப்புகள், இது நடக்குமா, அது முடிஞ்சிருமா அப்படின்னு சொல்லி நாம் இது பண்ணிகிட்ருக்கோம். அப்படி இருக்கும்போது என்ன அப்படின்னா, வாசைகள் நிறைவேறதே இல்லை. ஒரு மூடத்தனமான ஒரு அன்பு, நம்பிக்கை, திரும்ப இது கிடைச்சிடும்ன்ற ஒரு நம்பிக்கை. அதுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரே விஷயம், பிரபஞ்சத்தை வேண்டி கேளுங்க, பிரபஞ்சத்தை வேண்டி கேளுங்க, எழுதுங்க, ப்ரே பண்ணுங்க, நடந்துடும். அதை தவிர மந்திரம் தந்திரம் ஆருடம் ஜோசியம் அப்படிலாம் போயிடாதீங்க, இது நல்லதே கிடையாது. ஓகே, இது ஒரு இன்சிடெண்ட். இன்னொரு இன்சிடெண்ட் இன்னொன்றுத்தில் சொல்கிறேன். இப்போ நான் இந்த மேனிஃபெஸ்டேஷனை பற்றி சொல்லிகிட்டே இருக்கேன் உங்கள்கிட்ட, என்ன பண்ணணும் எப்படி பண்ணணும்னு. இந்த மாதிரி ஒரு ப்ரேயர் தொடங்குங்களேன். அதாவது 60 நாளைக்கு இந்த ப்ரேயர் பண்ணி பாருங்கள். நான் என்ன பண்ணுறேன்னா, நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதில் எஃபெக்ட் இருந்தால் தான் நான் உங்களுக்கு சொல்ல வர்றது. நான் இப்போ அந்த ப்ரேயரை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் இப்போது செல்வம், ஆரோக்கியம், மனநலம், மகிழ்ச்சி இத்துடன் இருக்கிறேன். இறையருள் என் வாழ்வை கொண்டு செலுத்துகிறது. இறையருள் என் வாழ்வின் ஒவ்வொரு நேரத்திலும் நிரம்பி வழிகிறது. அதன்படியே நான் செய்து கொண்டிருக்கிறேன். என் வாழ்வில் நடக்கும் எல்லா விதமான நன்மைகளும் இறை அருளால், that is in English divine power, நடக்கின்றது அப்படின்னு இந்த 4 வரி நீங்கள் 60 நாள் தினம் காலையில் எழுந்தோன்னு சொல்லி பாருங்கள்.
இதை வந்து எந்த வித பிரார்த்தனையும் இல்லாமல், எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் நார்மலாகவே சொல்லுங்கள். கொஞ்ச நாள் ஆகணும்னு 30 நாள் ஆன உடனே இது சப்கான்ஷியஸ் மைண்டில் அப்படியே பதிஞ்சு போகும். அப்போ என்ன ஆகிடும், உங்களுக்கு செல்வம் வரும், மகிழ்ச்சி வரும், ஆரோக்கியமாக இருக்கும். எல்லாம் இதெல்லாம் ஈர்க்கிறீங்க நீங்கள். இதெல்லாம் ஈர்த்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வரும். ஏன்னா கான்ஷியஸ் மைண்டில் சொல்லி சப்கான்ஷியஸ் உள்ளே போய் அது பிரபஞ்சத்துக்கிட்ட போய் சேர்ந்துடும். இந்த ப்ரேயர் வந்து ஈசனாக இருக்கட்டும், ஏசையாவாக இருக்கட்டும், அல்லாவாக இருக்கட்டும், மதம், மொழி, இனம், ஜாதி இதெல்லாம் தாண்டி ஜென்ரலாக இறையருள் வேண்டி, டிவைன் பவர் அதை வேண்டி நாம் சொல்லுகின்ற ஒரு ப்ரேயர். இதை 60 நாள் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிறைய பேர் மேனிஃபெஸ்டேஷன் பற்றி என்கிட்ட பேசும்போது எழுத மாட்டேன்றாங்க. சில பேருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான விஷயம் தேவைப்படுது, நீங்கள் எழுதணும். ஏன்னா இந்த பேசுகிற, இந்த சொல்கின்ற வாயால் ஓரலாக சொல்லும்போது ஒரு ஃபியூ மினிட்ஸ் இருக்குல்ல, அந்த ஃபியூ மினிட்ஸில் என்ன ஆகிடும், மனம் அலைப்பாயும். மனம் அலைப்பாயும் போது நம்ம வந்து இலக்கை நோக்கி போக முடியாது. அதனால தான் உங்களை நான் எழுத சொல்கிறேன். எழுதி எழுதி பாருங்கள், கண்டிப்பாக அது நடக்கும். இந்த ப்ரேயருக்கு முக்கியமாக வேண்டியது அசைய முடியாத நம்பிக்கை, இறை அன்பு, நம் மீது நாம் கொண்டுள்ள அன்பு, நம்ம சுய அன்பு சொல்கிறேன். என்ன, உங்களை உங்களுக்கு பிடிக்கணும், உங்கள் சந்தோஷத்துக்காக தான் இது செய்கிறீங்க. இந்த ப்ரேயர் விஷயம் உங்களுக்கு எப்படி சந்தோஷம் வரும்? உங்கள் கணவர் நல்லா இருக்கணும், குழந்தை நல்லா இருக்கணும், மனைவி நல்லா இருக்கணும், குழந்தை நல்லா படிக்கணும் அப்படின்னு பல விஷயங்கள் இருக்குது இல்லையா? அந்த பல விஷயங்களை பொறுத்து தான் நீங்கள் வந்து உங்களுடைய சந்தோஷத்தை நீங்கள் எப்போவுமே கொண்டிருக்கீங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களை அன்பு கொண்டு எல்லாம் வல்ல அந்த பிரபஞ்சத்தை நம்பி நம்பிக்கை வைத்து, அசைய முடியாத நம்பிக்கை வைத்து இந்த பிரார்த்தனை செய்யுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். இன்னொரு நல்ல செய்தியோடு உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன்.